இந்த ஐயாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஹிப் ஜாயிண்ட் வந்து விலகி இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம டென்சார் ஃபேசியே லேட்டியன்னு சொல்லக்கூடிய அந்த மசிலும் குளுட்டியஸ் மினிமஸ் மசிலும் வந்து கண்ட்ராக்டில் ஆயிடுது. அதாவது அது டைட்டு ஆயிடுது. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த ஹிப் ஜாயிண்ட் வந்து டிஸ்லோகேட் ஆகி டிஸ்ஃபங்க்ஷன் ஆயிடுது. இப்போ இது மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம முழங்காலும் பாதிக்கப்படும். அதிகமாக அதிகமாக அழுத்தம் கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஜாயிண்ட்லேயும் வந்து வலி வந்துடும், ஆர்த்ரைட்டிஸ் வந்துடும், மூட்டு தேய்மானம் வந்துடும். அதே மாதிரி முழங்காலும் தேஞ்சு போயிடும், இடுப்பும் தேஞ்சு போயிடும். ஒன் சைடாக நடக்க நடக்க என்ன ஆகும், அப்படியே ஸ்கோலியோசிஸ் மாதிரி நம்ம இடுப்பும் வந்து வளைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் கிடையாது, இதை தாங்கி தாங்கி இந்த கால்லையும் முழங்கால் வலி வந்துடும். ஆனால் இந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து இந்த ட்ரை நீடிலிங் தெரபி மூலமாக ஈஸியாக, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் 1.5 மணி நேரத்தில் வந்து நார்மல் பண்ணிடலாம். அதுதான் வந்து நம்ம இளையாங்குடி A.K பிசியோதெரபி கிளினிக்கோட முக்கிய அம்சமே. ட்ரீட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உடனே சரி பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஐயாக்கிட்டே அப்படி தான் பேசியிருக்கோம், ஒன்றுமே கவலைப்படாதீங்க, 1.5 மணி நேரத்தில் சரி பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இப்போ நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க காலை பாருங்கள், இங்கே பாருங்கள், நான் இன்டர்னல் ரொட்டேஷன் பண்ணுறேன், நீ ஜாயிண்ட் வந்து தூக்குது பாருங்கள். இன்டர்னல் ரொட்டேஷன் பண்ணுறேன், இங்கே பாருங்கள், இன்டர்னல் ரொட்டேஷன் பண்ணும்போது நீ தூக்குது. இதே நல்ல கால் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக மூவ் ஆகுது. இங்கே பாருங்கள், ஃப்ரீயாக மூவ் ஆகுது ஹிப் ஜாயிண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீ ஜாயிண்ட் எந்த அளவுக்கு லிஃப்ட் ஆகுது பாருங்கள். அப்போ இந்த தசைகள் எல்லாத்தையுமே நம்ம டைட்டை குறைச்சி நார்மலைஸ் பண்ணிட்டோம்னா அந்த எலும்புக்குள்ளே மாட்டி இருக்கிற தசைகள் ஃப்ரீ ஆகிடும். ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த கால் வந்து மேலே ஏறி இருக்குன்னு சொல்லியிருந்தோம், ஆங்கிளில் வலி இருக்குன்னு சொல்லியிருந்தோம், முழங்கால் வலி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முழங்கால் வந்து அவங்களுக்கு ஏறி இருந்துச்சு, அதையும் நார்மல் கொண்டு வந்தாச்சு. ஹிப் ஜாயிண்ட் டிஸ்ஃபங்க்ஷனில் இருந்துச்சு, அதையும் கரெக்ட் பண்ணி நார்மல் கொண்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தாவே தெரியும் நல்லா ஃப்ரீயாக நார்மல் பொசிஷன் போயிடுச்சு. அதே மாதிரி இந்த கால் ஃபஸ்ட்டு இன்டர்னல் ரொட்டேஷன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி மூவ் ஆகலை, இங்கே வந்து நல்லா முழங்கால் லிஃப்ட் ஆச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நார்மலாக மூவ் ஆகுது. இப்போ ரெண்டு காலுமே பார்த்தீங்கன்னா ஒரே லைனில் வந்துருச்சு. உள்ளே வந்து ஜாமா இருந்த எல்லாத்தையுமே எடுத்தாச்சு, நார்மல் பண்ணியாச்சு. நாங்கள் எப்படி பண்ணோம் அப்படின்னா ட்ரை நீடிலிங், நான் நிறைய வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். அந்த ட்ரை நீடிலிங் சிகிச்சை மூலமாக தான் சரி பண்ணியிருக்கோம். நீங்களும் சரியாகணும்னா எங்ககிட்ட வாங்க, சூப்பராக சரி பண்ணி தரோம். உங்களுக்காக ஏன்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.